அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் M இசக்கிவேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. சார், இந்த பாத்ரூம் டாய்லெட் இது ரொம்ப ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது சார். வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் நாங்கள் எந்த மூலையில் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதர் ரொம்ப விரக்தியான முறையில் கேள்வியை கேட்டிருக்காரு. இந்த பாத்ரூம் டாய்லெட் வீடியோ போட்ட உடனே இந்த வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட்டை நான் நான்கு மூலைகள்லையும் கட்டலாமா கட்டக்கூடாதாங்கிறத போட்டதுக்கப்புறம் நிறைய பேர் நிறைய கமெண்ட். அதில் நான் ஒரு கமெண்ட்டை வந்து நான் பொதுவான அடிப்படையில் அவுட் சைடு பாத்ரூம் டாய்லெட்டை வந்து ஏன் கட்டக்கூடாது, அதாவது வேறு எங்கே தான் சார் கட்டுறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டதுனால நான் இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன ஒரு அப்டேட்டு தான். என்னுடைய நீங்கள் வாஸ்து, அதாவது நீங்கள் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, டவுட் கேட்குறீங்க. டவுட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து யூடியூப் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நிச்சயமாக நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்னை பொறுத்தவரையில் நீங்கள் டவுட்டு கேட்குறத விட உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு நபரை அழைத்து பாருங்கள், அதுதான் மிகச்சிறந்தது. இன்று நாம் இன்று நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு என்னென்னா, உடனே ஃபோன் பண்ணி அந்த டவுட்டை நம்ம கிளியர் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் ஒரு கொள்கையாக வச்சுருக்கீங்க. அந்த அந்த நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து அந்த ஃபோனில் நம்ம அட்டன் பண்ணுற விஷயம் வந்து அது சரியாக இருக்கா அப்படின்னா இல்லை. சில பேருக்கு சில திசையே தெரியாமல் தவறான திசையை சொல்லி அந்த திசைக்கு நம்ம ஒரு ஆன்சர் சொல்லி அதை நீங்கள் பயன்படுத்தும் போது அது மிகவும் தவறாகத்தான் போய் முடியும். அதனால் நீங்கள் மேக்சிமமாக வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி என்னை தான் அழைக்கணும்லாம் இல்லை. நீங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய யாரை வேணாலும் கூப்பிட்டு பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்களை யாருனாலும் பார்ப்பாங்க, பார்த்து கேளுங்க. இல்லை என்னுடைய அப்பாயின்மெண்ட் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க பார்ப்போம். இன்றைய ஒரு அற்புதமான விஷயம், வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் எங்கே தான் சார் கட்டுறது? நான் வந்து அந்த வீடியோ பதிவில் தென்கிழக்கு மூலையில் வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் கட்டக்கூடாது, தென்மேற்கு மூலையில் வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் கட்டக்கூடாது, வடமேற்கு மூலையிலையும் கட்டக்கூடாது, வடகிழக்கு மூலையிலையும் கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நான்கு வீடியோ பதிவுகளாக நான் அதை நான்கு பதிவுகள்லையுமே நான் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் கட்டக்கூடாது. அதே போல் வீட்டில் அதை அந்த காம்பவுண்டு சுவரை ஒட்டி கட்டுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே போல் வீட்டையும் வீடை விட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி சில பேர் இப்போ ஒரு வீடு கட்டிடுவாங்க. வீடை தாண்டி ரொம்ப கொஞ்சம் அறிவு சார்ந்த ஒரு விஷயமாக நினைத்து கொண்டு அந்த வீட்டை விட்டுட்டு கொஞ்சம் கேப் விட்டு வந்து வடமே அந்த காம்பவுண்டையும் அந்த வீட்டையும் ஒட்டாமல் ஒரு பாத்ரூம் டாய்லெட் கட்டுவாங்க. இது வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதி புத்திசாலின்னு சொல்லலாம். அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். அப்போது அந்த வீ பாத்ரூம் டாய்லெட் அப்படின்னாலே என்னை பொறுத்தவரையில் வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் கட்டக்கூடாது, அவ்வளவுதான். எந்த இடத்துல கட்டணும் அப்படி எந்த இடத்துல கட்டலாம் சார் அப்படிங்கிற அந்த கேள்வியே தவறு. கட்டக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. மைனஸ் அப்படின்னா மைனஸ் தான்.
நான் மைனஸை கொண்டு போய் எந்த இடத்துல வச்சா சரியாகும் அப்படின்னா அது வந்து ஒரு சரியான கேள்வி ஆகாது. சரி, ஏன் சார் பாத்ரூம் டாய்லெட்டை நீங்கள் வெளிப்புறத்தில் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, வீட்டை விட்டு வெளிப்புறத்தில் ஏன் கட்டக்கூடாது அப்படின்னா அது நிறைய ஒரு அது நிறைய சப்ஜெக்டில் வந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற விதம் வந்து என்ன கேள்வியோ அந்த கேள்விக்கான பதிலை வந்து சில விஷயங்களை நம்ம யூடியூப் வாயிலாக தெரியப்படுத்த முடியுமா அப்படின்னா படுத்த முடியாது. கட்டக்கூடாதுன்னா கட்டக்கூடாது, அவ்வளோதான். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வடமேற்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் கட்டுறீங்க அப்படின்னா அந்த ஒரு மூலை அடைபட்டு நான்கு மூலைகள்லையும் நீங்கள் கொண்டு போய் அடைச்சி பாத்ரூம், நான் மூளையை அடைக்கலை சார் அப்படின்னா நீங்கள் எந்த போர்ஷனில் காம்பவுண்டை இழுத்தாலும் காம்பவுண்டை ஒட்டி கட்டினாலும் அந்த பகுதி பாதிக்கப்படுங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதை உயரம் பள்ளம்னு வச்சுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து இப்போ தென்கிழக்கு மூலையில் பாத்ரூம் டாய்லெட் வச்சா அது ஒரு தவறு, அந்த மூளை பாதிக்கப்படும். அப்போ இதே போல் தவறான விஷயங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. மனித உடல், மனிதன் தான் வாஸ்து, மனிதன் தான் இய எல்லாமே இயற்கை. நம்ம இயற்கையோடு இணைந்து வாழணும். அதுக்காக எனக்கு கேள்விக்கு பதில் சொல்ல தெரியாமலோ இல்லை கேள்விக்கான பதிலை வந்து நான் வந்து உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை கொடுக்குறேன் அப்படின்னா அதை நீங்கள் வந்து பலவிதமாக கற்பனைக்கு மீது கற்பனை பண்ணி நிறைய தவறான விஷயங்களை பண்ணுறீங்களோ அப்படிங்கிறதுக்காக தான் சில விஷயங்களை நான் சொல்கிறது இல்லை. அந்த வகையில் நீங்கள் வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட் காம்பவுண்டை ஒட்டி தயவு செய்து கட்டாதீங்க. வீட்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணி வடமேற்கு மூலையை எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த பாத்ரூம் டாய்லெட் அமைக்காதீங்க. இது முற்றிலும் தவறு தான். இது நீங்கள் எந்த மூலையில் தான் அமைக்கணும் சார், எந்த மூலையில் தான் நான் பாத்ரூம் டாய்லெட் கட்டுறது அப்படின்னா எந்த மூலையில் கட்டினாலும் தவறு தான். அப்போ ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு பாதிப்பு உண்டு. நான் ஏற்கனவே நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். எனக்கு இந்த ஒரு வீட்டில் வந்து நீங்கள் மூளையை ஒட்டிட்டீங்கனாலே உங்கள் மனித மனிதனுடைய சிந்தனை சிதறிவிடும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுக்கு உடனே ஒரு சேஞ்ச் வரணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூளைகளை செக் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய மனிதன் மன அந்த மூளை வந்து நிச்சயமாக நல்ல முறையில் செயல்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இந்த வெளிப்புற பாத்ரூம் டாய்லெட்டு பாத்ரூம் டாய்லெட்டு நிறைய வாஸ்து நிபுணர்களுக்கிடையே ஒரு பயங்கரமான போட்டி. இப்படி கட்டிக்கலாம், அப்படி கட்டிக்கலாம், இப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சு நீங்கள் வீனஸ் வாஸ்துவை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து இந்த வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில பாத்ரூம் டாய்லெட் அமைக்கிறது, பில்டிங் அமைக்கிறது, ஸ்டோர் ரூம் அமைக்கிறது, இதே போலலாம் எந்த ஒரு விஷயத்தையும் தயவு செய்து அமைக்காது. வீடு, வீட்டை சுற்றி காம்பவுண்ட் அழகான முறையில் அமைங்க. மிக பிரம்மாண்டமான சூப்பரான சிறப்பான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இயற்கை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.